கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட மகிழுந்துகள், சுமையுந்துகள் போன்ற ஊர்திகள் பாழடைந்து புதர்மண்டிய நிலையில் காணப்படுகின்றன. பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள இந்த ஊர்திகளை உடனடியாக அகற்ற வேண்டுமென பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக கேரள எல்லையை இணைக்கும் குமுளியில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மகிழுந்தில் கொண்டு செல்லப்பட்ட விலை உயர்ந்த கஞ்சா எண்ணெயை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலையில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெள்ளப்பெருக்கு காலங்களில் பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கமளிக்கப்பட்டது. அத்துடன் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது குறித்த செயல் விளக்கத்தையும் தீயணைப்புத் துறையினர் அளித்தனர். தமிழக அரசின் மின்கட்டண உயர்வு தேவையில்லாத ஒன்று என்றும் இதன் மூலம் மக்களுக்கு சுமை ஏற்றப்பட்டிருப்பதாகவும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெண்களும் போக்கிலிகளாக மாறி வருவது வேதனை அளிப்பதாகவும் அவர் கூறினார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகே இரண்டு அரசு பேருந்துகள் அடுத்தடுத்து பழுதாகி நின்றன. நீண்ட நேரம் காத்திருந்தும் மாற்று பேருந்துகள் வராததால் ஏமாற்றமடைந்த கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பயணிகள் சரக்கு ஊர்தியில் ஏறிச் சென்றனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் தெரிவிக்கும் குறைகளையோ அவற்றுக்கு ஆட்சியர் அளிக்கும் பதில்கள் குறித்தோ கவலைப்படாமல் அதிகாரிகள் சிலர் கைபேசிகளில் மூழ்கி கிடந்ததாக புகார் எழுந்துள்ளது. அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்கக்கூடாது, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.